நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கும் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிப்பார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. இந்த வரிதான் இன்றைக்கு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறது. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. பெருந்துறை, துறைனாலே உங்களுக்கு தெரியும். ஒரு நதியோ ஆறோ ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது அங்கே படித்துறைம்பாங்க அது பேர். அதில் இறங்கி எல்லாம் குளிக்கிறது, நீராடுறது. அதே போல் அந்த கப்பல் வந்து சேருகிற இடத்த வந்து அந்த கப்பல் துறை. அப்போ நதியில இருந்து ஒரு மனிதன் கரையேற வேண்டுமானாலும் ஒரு படித்துறை தேவைப்படுகிறது. ஒரு கடல்ல இருந்து ஒரு மனிதன் கரைக்கு வர வேண்டுமானாலும் ஒரு கப்பல் துறை தேவைப்படுகிறது. அப்ப இந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து ஒருத்தன் கரையேறணும்னா அதுக்கு ஒரு துறை இருக்குது. அதுதான் சீரார் பெருந்துறை. அந்த பெருந்துறைங்கிற ஊர் திருப்பெருந்துறைம்பாங்க அது. அதுல என்ன அடுத்த வரி போடுறாரு, நம் தேவனடி போற்றியா. எல்லா இடங்கள்லையும் சிவபெருமான தொலைவில் வச்சு, அப்பாவா வச்சு, அம்மாவா வச்சு, மகளாக வைத்து, மகனாக வைத்து நெக்குறுகிற மாணிக்கவாசகர் இந்த இடத்துல நம் தேவனடி போற்றி என்று ரொம்ப நெருக்கமாக கொண்டு வராரு. ஏன் நெருக்கமாக கொண்டு வராருன்னா, இந்த பெருந்துறையிலே தான் வாதவூர் அடிகள் மாணிக்க வாசகரானார். இந்த பெருந்துறையிலே தான் திருவாசகம் பிறந்தது. இந்த பெருந்துறையிலேதான் சைவம் தலைத்தது. இந்த பெருந்துறையிலே தான் ஆவுடையார் கோயில், சிவபெருமானுடைய ஆலயம் இது. மாணிக்க வாசகர்னாலேயே கட்டப்பட்ட ஆலயம். அந்த சிறப்பு இந்த ஆவுடையார் கோயிலுக்கு உண்டு. அங்க மூலவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அரூபமா இருப்பாங்க. சொரூபமாக இருப்பது ஒன்று, லிங்க வடிவிலே இருப்பது ஒன்று, சொரூபம் ஒன்று. இதிலே வந்து அரூபமாக காட்சி கொடுக்கிறார். இந்த அரூபம் என்பது மனசுக்குள்ள அங்க வரிச்சுக்கிடணும். இந்த ஆலயத்துல கொடிமரம் கிடையாது. கொடிமரத்தை அடுத்ததாக இருக்கக்கூடிய பலிபீடம் கிடையாது. பலிபீடத்துக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய நந்தி பகவான் கிடையாது, நந்தி தேவன் கிடையாது. அதுக்கப்புறம் மூலவர்ல அந்த லிங்கம் வந்து அரூபமாக இருக்கும். அதுல அந்த ஆலயத்திற்கு அது ஒரு சிறப்பு. இது மாணிக்க வாசகரால் கட்டப்படுது. அந்த கதை எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆஹ் அரிமர்த்தன பாண்டியன், அவர் வந்து பாண்டி நாட்டு மன்னன். நீண்ட நாட்களாக அந்த படையில இருக்கிற குதிரை படையில இருக்கிற எல்லா குதிரைகளுக்கும் வயதாகி போகிறது. பிறகு நோய்வாய்ப்பட்டு கொஞ்சம் இறந்து போகுது. சில குதிரைகள் வலுவில்லாமல் இருக்கு. அப்ப இந்த பெருந்துறை அருகே அரபு நாட்டில இருந்து அரபு குதிரைகள்லாம் விற்பனைக்கு வரும். அது ஒரு சந்தை. அப்ப அங்க போய் குதிரைகளை எல்லாம் வாங்க சொல்லி வாதவூர் அடிகளாரை தான் அனுப்புறாரு. திருவாதவூர் அடிகளாரை தான் பொற்காசுகளை கொடுத்து நல்ல குதிரைகளா வாங்கி வர சொல்லி அனுப்புகிறார். இவர் தேசாந்திரியா அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறாரு. பாண்டி நாட்டிலிருந்து சோழ நாட்டு பக்கம். இந்த பெருந்துறை என்பது, திருப்பெருந்துறை என்பது புதுக்கோட்டை அறந்தாங்கி, அறந்தாங்கியிலிருந்து ஒரு பதினைந்தாவது கிலோமீட்டரிலே இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது, ஆவுடையார் கோயில். அப்ப அங்க வருகிற பொழுது அப்பெல்லாம் காடு தானே இருக்கும். ஒரு குரு பகவான்கிட்ட அவர் சில ஞான செய்திகள்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறார். அந்த சீடர்கள்லாம் கேட்குறாங்க. அது அப்படியே அவருக்கு கனவு மாதிரி போகிறது. அதுக்கப்புறம் நல்ல ஒரு அந்தனத்தோட்டில் சிவப்பழமாக ஒருத்தர் வருகிறார். அதுக்கப்புறம் அவர் வந்து வரிகளை சொல்ல, இவர் பாட பாட அவர் எழுதுகிறார். வியாசர் சொல்ல சொல்ல மழுவினை ஒழித்து விநாயக பெருமான் எழுதியது பாரதம். அதே போல சிவபெருமானை சொல்ல சொல்ல சிவபெருமான் எழுத எழுத மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். அதான் சொல்லுவாங்க, மனிதன் கடவுளுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள், கடவுள் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை. அப்ப இது நேரடியா அதை வந்து படி எடுக்கிற பணி அவருக்கு இருக்கிறது. அப்ப இது ரொம்ப நெருக்கமாக சிவபெருமானோட அவர் இருக்கிறார். அதனாலதான் அந்த ஒரு இதுல கூட சொல்லுவாங்க, பாலை கொடுத்து ஞானசம்பந்தர் ஆண்டாரு, இந்த வயிற்று நோய் அதுக்கப்புறம் வேல், அதுக்கப்புறம் நூல். இந்த நூல் கொடுத்த ஆண்டது யாருன்னா மாணிக்கவாசகர். இப்போ இதுதான் இந்த சைவ நெறியை வளர்த்துக்கிட்டே இருக்கு. இன்னும் மாணிக்கவாசகர் வளர்ந்தது என்னமோ முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் இருந்தார். முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே அவர் கொடுத்த இது ஜியு போப்பு வரைக்கும் கலக்கி மேலை நாடுகள்லாம் எங்கெங்கேயோ போய் இந்த சைவ நெறி தலைத்து எல்லாம் இப்போ இன்றைக்கு பார்த்தா இந்த முற்றோதுதல்னு சொல்லி லௌகிக வாழ்க்கையிலே குடும்ப பிரச்சனையிலே உழன்று கொண்டிருப்பவர்களோட இந்த பெருந்துறைங்கிறது படித்துறை. இந்த பிறவி பெருங்கடல்ல நீந்தி கொண்டிருக்கிற நாம் ஏறக்கூடிய படித்துறை எதுன்னா இந்த பெருந்துறை. அதுதான் இந்த எல்லா இடங்கள்லையும் இந்த திருவாசகம் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். youtube ல போனால் எண்ணற்ற video க்கள், முகநூலில் போனால் அதுதான் இருக்கு. அப்படின்னு நிறைய எல்லா இடங்கள்லையுமே அவைகள் பரவி இருக்கிறது. இந்த சிவபெருமானுடைய இதில் ரொம்ப ஆதிக்கமாகி இந்த குதிரை வாங்கிறதுக்காக கொண்டு வந்தார் பாரு. அந்த பணத்தில் அந்த கோயிலை கட்டுறாரு, இந்த ஆலயத்தை. ஆலயத்தை கட்டி முடிச்சுட்டு நீண்ட நாளாகிறது. அதுக்கப்புறம் அரிமர்த்தன பாண்டியன் ஆள் அனுப்புகிறான். போனவர் ஆளை காணா, குதிரைப்படை வீக்காக இருக்குது, எதிர் நாட்டுக்காரன் எந்த நேரம் போர் எடுத்து வருவானோ தெரியாது என்கிற பிறகு அதுக்கப்புறம் சிவபெருமான்கிட்ட போய் இவர் நிற்கிற பொழுது ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தில் குதிரைகள் வரும்னு போய் சொல்லுன்றார். அதுக்கப்புறம் இவர் வராரு, அரிமர்த்தன பாண்டியன்ட்ட சொல்கிறாரு. அதுக்கு பிறகு பார்த்தால் இந்த நரியெல்லாம் பரியாக்கி, பரின்னா குதிரை, அதையெல்லாம் ஓட்டி கொண்டு சிவபெருமான ஒரு குதிரையிலையும் ஏறி உட்காந்துட்டு தேவகணங்கள்லாம் ஆளுக்கு ஒரு குதிரையில் உட்கார அரண்மனைக்கு வந்துடுறாங்க. அரிமர்த்தன பாண்டியனுக்கு மகிழ்ச்சி. இந்த இரவு ஆன உடனே என்ன ஆயிடுது, இந்த குதிரையெல்லாம் மறுபடியும் பரியெல்லாம் நரியாகுது. நரியாயிட்டு தங்களுடைய கடிவாளங்களை எல்லாம் கடிச்சு போட்டுட்டு அங்கே இருக்கிற குதிரைகளையும் கடிச்சு போட்டுட்டு ஓடிடுது. ஓடின பிறகுதான் கடுமையாக தண்டிக்க வேண்டும், நம்மளோட வாத ஊரான் வந்து ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி தான் வைகை ஆற்று மணலில் போய் சுடு மணலில் நிற்க வைக்கிறார். அப்போ சிவனுடைய பெருங்கருணை, வைகை வந்து பெருவெள்ளம், அது சீசனாக கிடையாது, பெருவெள்ளம் வருது, காரை உடம்பு ஏற்படுது, ஊருக்குள்ளே போகுது. அப்போ தான் எல்லா வீட்டுக்கு ஒருவர் வந்து மண் சுமந்து அந்த கரையை கட்டணுங்கிற பொழுது அது ஒரு வயதான மூதாட்டி, அதுக்கப்புறம் பிட்டுக்கு மண் சுமந்த கதையெல்லாம் திருவிளையாடல் புராணத்தில் வந்து நாம் எல்லாருமே அறிந்தது தான்.
அதுக்கப்புறம் சிவபெருமான் அங்கே தண்ணியில் விளையாட, கரைக்கு வர தண்ணியில் விளையாட, இவர் எந்த பணியும் செய்யாமல் இதை கேள்விப்பட்ட அந்த கண்காணிப்பாளர்கள்லாம் மன்னர்கிட்ட சொல்ல, மன்னர் அதுக்கப்புறம் பிரம்பெடுத்து சிவபெருமான முதுகிலே அடிக்க, அது கிழவின் முதுகிலே பட்டு, மன்னன் முதுகிலே பட்டு, மந்திரிமார்கள் முதுகிலே பட்டு, நாட்டு குடிமக்கள் எல்லாருடைய முதுகிலையும் அந்த தழும்பு ஏற, அது திருவிளையாடல் புராணத்தில் இருக்குது. இது இவனுடைய தொடர்ச்சி. இது இந்த பெருந்துறை என்பதில் இவ்வளவு வரலாறு அதில் இருக்கிறது. அப்போ இந்த இதில் வயப்படுகிறார், நம் தேவன் என்று வயப்படுகிறார். ஏன்னா சிவபெருமான் அவரே எழுதுகிறார். இவர் சொல்ல சொல்ல பல்வேறு சமயங்களில் பல்வேறு சூழலில் பல்வேறு ஆலயங்களில் பாடிய பாடலை தொகுப்பாக சொல்லிக்கொண்டே வருகிறார். வியாசருக்கும் விநாயகருக்கும் என்னது, நான் சொல்ற வேகத்தில் நீ எழுதுவியான்னு வியாசர் கேட்பார், நான் எழுதுகிற வேகத்தில் நீ சொல்லுவியான்னு விநாயகர் கேட்பார். அப்படி ஒரு போட்டி இருக்கும். இந்த இதுல மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல சொக்கநாதனே சொக்கி போகிறான். சில இடங்கள்ல அவ்வளவு லயம் லயிச்சு போறார். அதான் சொல்றார், சீரார் பெருந்துறைநம் தேவன் அடி போற்றி. மொத்தம் எத்தனை வாழ்க சொல்றாருன்னு பாருங்க. நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்கள்னு ஆறு. வெல்கல்ல வந்து ஒரு அஞ்சு வெல்க. போற்றியில எத்தனை? எட்டு போற்றி. அப்போ ஆறு வாழ்க, அஞ்சு வெல்க, எட்டு போற்றி. அப்போ மொத்தம் அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடல் இதில் இருக்கு. ஐம்பத்தோரு பதிகங்களும் அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடல்களும் இருக்கு. அதை எல்லாமே நம்ம ஒவ்வொரு வரியாக சிந்திக்க போகிறோம். இந்த முன்னுரையில அதை அவர் சொல்லுகிறார். அந்த வகையிலே சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. அந்த கோயிலுடைய விசேஷம் குறித்து நம்ம அது ஒரு தனிப்பதிவாகவே போடுவோம். அதை வந்து ஒரு விஷுவலாக கூட நம்ம எடுத்துட்டு வரலாம். அந்த பகுதிக்கு போனோம்னா புதுக்கோட்டை அறந்தாங்கி, அறந்தாங்கிலிருந்து ஒரு பதினைந்தாவது கிலோமீட்டரில் அமைந்திருக்கிறது ஆவுடையார் கோயில். அந்த ஆவுடையார் கோயிலில் மூலவர் இல்லாததுனால உற்சவ மூர்த்திகள்லாம் இருக்கிறாங்க. மற்ற சிற்பங்கள் எல்லாம் வேலைப்பாடெல்லாம் அருமையாக இருக்கும். அது அதில் வந்து அரூபமாக அதில் காட்சி கொடுப்பார். கொடிமரம் கிடையாது, பலிபீடம் கிடையாது, சிவனே இல்லாதனால அங்கே அந்த இடத்துல நந்தி பகவானும் அங்கே அந்த இடத்துல இல்லை. அப்படி ஒரு சிறப்பு பெற்ற ஆலயம். அந்த இடத்துல திருவாரூரை எப்படி பிறந்தால் முக்திங்கிறோமோ அது மாதிரி இந்த ஊர்லேயும் அந்த சொலவடை உண்டு. அந்த வகையில் இறைவனுடைய பேரருள் நம்மளை கரையேற்றக்கூடிய படித்துறை இந்த பெருந்துறை.
இங்கேதான் வாதவூர் அடிகளாக மன்னனிடம் அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராக இருக்கிறார். அவர் வாதவூருங்கிற ஊரில் பிறக்கிறாரு. வாதவூர் அடிகளாக இருந்த பொழுது நல்ல கல்வி ஞானம் மற்ற வித்தைகளை எல்லாத்திலையும் தேர்ச்சி பெற்ற பிறகு அவருக்கு ஏதாவது ஒரு சிறந்த பரிசு அளிக்க வேண்டும் என்று எண்ணுகிற அரிமர்த்தன பாண்டியன் தன்னுடைய அமைச்சரவையிலே அவர் அமைச்சராக்குகிறார். அமைச்சராக பிறகுதான் அந்த மன்னர்கள் எப்பவுமே போர்ப்படை கருவிகளையும் போர் வீரர்களையும் போரிலே ஈடுபடக்கூடிய யானைப்படை குதிரைப்படையெல்லாம் எந்த நேரமும் புதுப்பித்து வைத்து கொண்டே இருப்பார்கள். அப்போல்லாம் எந்த நேரத்தில் எந்த திசையில் எதிரி வருவான், எப்போ போர் தொடுப்பாங்கிறது தெரியாது. இப்போ தீயணைப்பு துறையில் எப்படி அந்த தண்ணீர் கொண்டு போகிற வாகனங்கள்லாம் தயார் நிலையில் இருக்குதோ, பக்கத்தில் தீ பிடிக்குதோ இல்லையோ, அந்த தீயணைப்பு நிலையத்தில் இருக்கிற வாகனங்களில் தண்ணி முழுமையாக இருக்கும். ஏன்னா எங்கே ஃபோன் வரும் எப்படி வரும்னு தெரியாது, அலாட்டாக இருப்பாங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர்களும் இன்றைக்கி பாருங்கள், அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, இன்றைக்கி கூட இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்கிற இடங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா அதில் பணி செய்யக்கூடிய அந்த உதவியாளர் ஒருத்தவங்க போகிறாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு முதல் முதல் மருத்துவ உதவி செய்யக்கூடிய நர்ஸோ இல்லை ஒரு அட்டண்டரோ கம்பவுண்டரோ அந்த டிரைவரோ சாப்பிடு நல்ல கொடும் பசி இருக்கும். அந்த டிஃபன் பாக்ஸை திறக்கிற நேரம் ஒரு கால் வந்தால் அதை அப்படியே போட்டுட்டு ஓடுவாங்க அந்த செய்தி வந்தோன்னே. அதுபோல் இதெல்லாம் தான் அந்த இறைவனுடைய செயல், அந்த கோல்டன் ஹவர்ஸ். அந்த மாதிரி எந்த நேரமும் அந்த படையை புதுப்பிச்சு ஒரு தோற்ற பொலிவாக இருக்கணும். அதை கேள்விப்பட்டு எதிரிகள் படையெடுத்து வருவதற்கே அஞ்ச வேண்டும் என்று சொல்லி தான் இந்த குதிரையை வாங்கிறதுக்கு பொற்காசுகளை கொடுத்து வாதவூர் அடிகளை அனுப்புகிறார். திருவாதவூர், அது பாண்டி மதுரை மண்டலத்தில் பிறந்தவர். இங்கே வந்து மதுரை மண்டலத்தில் வந்து வாதவூர் அடிகளாக அவருடைய இயற்பெயர் தெரியாதனால அவர் பிறந்த ஊரையே திருவாதவூரில் பிறந்ததுனால வாதவூர் அடிகள் என்று சொல்லுகிறோம். இங்கே வந்த பிறகு சிவனால் மணிவாசக மாணிக்க வாசகராக இங்கே வந்து நமக்கு கொடுக்குறாரு. இன்னொன்று என்னென்னா, அந்த ஆலயத்தில் சிவனை வழிபடுவதை விட மாணிக்க வாசகரை சிவனாகவே நினைத்து வழிபடுகிறார்கள். ஏன்னா அந்த பாக்கியம் அவருக்கு தான் இருந்தது. சுந்தரமூர்த்தி நாயனாரை கூட வெள்ளை யானையெல்லாம் அனுப்பி தேவ கணங்களை எல்லாம் அனுப்பி அப்படி ஆட்கொள்ளுகிறார். இங்கே வந்து அவரே வராரு. அதுதான் இதுல மிகப்பெரிய சிறப்பு. Anna, I am from West Bengal, I cannot understand your language. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க? டெய்லி ஒன்றும் புரியல கொஞ்சம். இது வந்து சொல்கிறாரு பெங்கால்லேருந்து ஒரு நண்பர், உங்கள் லாங்குவேஜ் புரியல, அதனால் I cannot understand அப்படின்றாரு. இப்போ இதுலேயே உங்கள் இதுலேயே இந்த ஆப்ஷனும் இருக்குது. லாங்குவேஜ் இதை செலக்ட் பண்ணிங்கன்னா ஆங்கிலத்தில் இந்த மொழிபெயர்ப்பு வரும். இதை கூகுளில் இப்போ அதிகமாக கொடுக்குது, அது youtube லேயும் அது வருது. இது நல்ல செய்தி, எப்பாடுபட்டாலும் உங்கள் மொழியிலே இந்த திருவாசகம் வந்து சேரும். அதில் அந்த சிவபெருமானுடைய பெருங்கருணையும் இருக்கிறது என்று சொல்லி இன்றைய தினம் நம்ம சிந்தைக்கு சீரார் பெருந்துறையினம் தேவனடி போற்றி என்பது குறித்து சிந்தித்திருக்கிறோம். நாளை மீண்டும் அடுத்த வரியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.